இங்கே இடம் இல்லாதனால மீதி இங்கே நிறுத்திட்டாங்க.
பெரிய அருட்சகோதரர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சேலம் வட்டாட்சியர் அவர்களே, அனைத்து துறை உள்ளிட்ட அனைத்து துறை சார்ந்த அலுவலர் பெருமக்களே, பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்களே, மாணவர்களே, பெற்றோர்களே, எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நம்முடைய மதிப்புரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இப்போ சட்டமன்ற சிறப்பாக கவனம் செலுத்தி அதற்கான அனைத்து ஆக்கப்பூர்வ பள்ளி வயது வந்த குழந்தைகள் அனைவரும் பள்ளிக்கு வந்து சேர வேண்டும் என்பதிலும், வந்தவர்களை தொடர்ந்து தக்க வைத்து அவர்கள் குறைந்தபட்சம் ஒரு 12ஆம் வகுப்பு முடித்து அதற்கு பிறகு கல்லூரி கல்வியாக நம்முடைய மொத்த வருவாயையும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்ட மாதிரி 40,000 கோடி ரூபாய்க்கு மேலே ஒரு துறை அதிக.
மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய நம் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும்.
வேணா அந்தந்த சைக்கிள் அப்படியே நில்லுங்க. NSS boys கூட அப்படியே நிற்கலாம்.